ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோம்னா நம்ம பொங்கல் பானை செய்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பொங்கல் வரப்போகுது. அதுக்காக பார்த்தோன்னா பொங்கல் பானைலாம் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. எப்படி பண்ணுறாங்க, எத்தனை வருஷமாக பண்ணுறாங்க, என்னென்ன பானைகள்லாம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த களிமண் தாங்க கட்டியாக இருக்கா, அதை இந்த மாதிரி இங்கே கொட்டி மட்டம் பண்ணி அதை என்ன பண்ணாங்க, தூள் தூளாக உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதை பார்த்தீங்களா இங்கே சலிக்கிறாங்க. பார்த்தீங்களா, சலிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுடராக இருக்கிறத குழைச்சி.
களிமண் கூட வந்து இந்த கொங்கை கம்பு கொங்கை கம்பு அடிக்கிறோம்ல, அந்த கொங்கை போட்டு மிக்ஸ் பண்ணுறோம் கூட.
என்னது? ஆமாம். ஓ, வெறும் களிமண் இல்லாமல் அந்த இதையும் சேர்த்துறீங்க.
இல்லை இல்லை, அது மணல் தூள் மண் இத்தனையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ஓ ஓ, ஒரு பானை செய்யறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, அடுப்பு செய்யறதுக்கு.
அடுப்பு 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 போட்டு பானை சுற்றி அதான் சொல்லிட்டாங்க.
ஓகே. ஆ, அதில் எதுவும் மிக்ஸ் பண்ண மாட்டீங்க, மணல் மட்டும் மிக்ஸ் பண்ணுவாங்க.
மணல்
மழை இல்லாத டைமில் ஏரி வற்றி போய் காஞ்ச டைமில் உள்ள ஜேசிபி பொக்லின் இயந்திரம் கொண்டு கவர்மெண்ட் அரசு அனுமதி வாங்கி பர்மிட் வாங்கிட்டு உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து ஒரு வருஷம் எடுத்துகிட்டு வந்தோம்னா அடுத்த வருஷம் போக மாட்டோம். ரெண்டு வருஷத்துக்கான மண்ணை கொண்டு வந்து தேக்கி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு அது அன்னன்னைக்கு தேவையானது எங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இவ்வளோ தயார் பண்ணுவோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை தண்ணியை ஊற்றி, இப்போ மிஷினு வந்ததுனால அப்படியே தண்ணியை ஊற்றி எங்களுக்கு பதமாக அதை ஊற வச்சு மிஷினில் போட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை போட்டோம்னா அதில் இருக்கிற கல்லுகளெல்லாம் எல்லாம் நசுங்கி எங்களுக்கு தேவையான மண் தயாராகிடும். அது வந்து மிஷினரி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரோட்டில் விட்டு அதை நசுக்கி அதில் இருக்கிற கல்லை தனியாக எடுக்கணும், அதை ஜலிப்பாங்க. அது ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு கடுமையாக இருக்கும். அது ரோட்டில் விட்டுக்கின்னு அதை வாடுறது தும்மு மேலே போட்டுக்கின்னு அதனால் அது கஷ்டமாக இருக்குன்றதுனால மிஷினரி வாங்கிட்டா அந்த ஜலிக்கிற வேலை கிடையாது. அதில் இருக்கிற கல்லை அதுவே சேர்த்து அரைச்சிரும். இப்போ நாங்கள் மணல் போடுறதுக்கு பதில் அதை மணல் மாதிரி மிக்சிங் ஆகிடும் அதில். அதனால் அந்த மாதிரி தயார் பண்ணி அதுக்கு பிறகு அதை செஞ்சு வைப்போம். செஞ்சு வச்சு ஒரு மூணு மணி நேரம் நல்லா வெயிலில் அதிகபட்சம் ஒரு அதான் மூணு மணி நேரம் அதை கொஞ்சம் காய வச்சு அப்புறம் எடுத்து வச்சுருவோம். திரும்ப அப்புறம் அதை கல் பலகை வச்சு அதை தட்டி தயார் பண்ணி எந்தெந்த மாடல் வேணுமோ எந்தெந்த இதுக்கு அதை தயார் பண்ணி அப்புறம் திரும்ப கொஞ்சம் அப்புறம் ஒரு நாலஞ்சு மணி நேரம் உள்ளேயே காயணும். திரும்ப அப்புறம் வெயிலில் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் காயணும். அப்புறம் அது மேலே செம்மண் பூசுவோம். அப்புறம் செம்மண் பூசி அதை ஃபினிஷிங் பண்ணி அப்புறம் அதை சூளைக்கு எடுத்து தயார் பண்ணி வைப்போம். அப்புறம் சூளை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் நல்லா கடுமையாக வெயிலில் காயணும். திரும்ப திரும்ப விட்டு காய வச்சு அப்புறம் எடுத்து சூளையில் அடுக்கி பதப்படுத்தணும். அதில் வந்து எத்தனை வரும்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. அது வெந்து எடுத்து கையில் நமக்கு எந்த டேமேஜ் இல்லாத தயாராகின்னு வந்த பிறகு அது நமக்கு காசு. அது வரைக்கும் நம்ம அதை கேரண்டி சொல்ல முடியாது. எத்தனை டேமேஜ் ஆகும் எத்தனை போகணும் நம்ம கணக்கு சொல்ல முடியாது. அதனால் அந்த மாதிரி தான் தயார் பண்ணுறோம் அதை.
பொங்கல் பானை ஒன்று செய்கிறதுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது தெரியுமா? களிமண் எடுத்து உடைச்சி அதை சலிச்சு அதுக்கப்புறம் அதை ஊற வச்சு அதை ஒரு பதத்துக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் பானை எந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி பானையை ரெடி பண்ணுறாங்க. இந்த பார்த்தீங்களா, இவங்க எந்த இப்போ இது ஒரு பானை செய்கிறாங்க. அதுக்கு என்னென்ன மேலே வாயிலேருந்து கீழே சைஸு கீழே எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதில் சின்ன சின்ன டிசைன்லாம் கொடுத்து அதை அழகான ஒரு ஷேப்புக்காக கொண்டு வந்து எவ்வளோ அழகாக செஞ்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அதை பாருங்கள், அதை ஃபினிஷிங் அந்த ஒரு அழகாக தண்ணியில் ஊற வச்சு ஃபினிஷிங் பண்ணி கடைசியாக இந்த பானை இது ரெடி ஆகுது. இதை மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா காய வைப்பாங்க. காய வச்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தோம்னா இந்த மாதிரி சூளையில் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பானையும் ஃபினிஷ் பண்ணி நல்லா காய வச்சதுக்கப்புறம் எல்லா பானையும் ஒன்றா வச்சு கலர் தடவி அதுக்கப்புறம் இந்த மாதிரி சூளையில் போட்டு அதை எரிய விடுவாங்க. எரிய விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பொங்கல் பானை ஃபுல்லாக ரெடி ஆகிடும். அதுலேயே அந்த எரியும் போது நிறைய வெடித்து ஓட்டை வந்து வீணாகிடும். அதெல்லாம் போனதுக்கப்புறம் தான் இந்த பொங்கல் பானை இவ்வளோத்த ரெடி பண்ணாங்க. இதுவே எத்தனை வருஷமாக ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. ஆனால் இவ்வளோ பானைகள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பொங்கலுக்கு தயாராகவே இருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ பானைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் அதில் எவ்வளோ உழைப்பு இருக்குது, எவ்வளோ கஷ்டம் இருக்குது நமக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு பானை செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு.